வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். இன்று தேசிய மக்கள் சக்தி கட்சி சார்பில் மத்திய மாநில அரசின் மக்கள் விரோத போக்கை கண்டித்து சென்னை கலெக்டர் அலுவலகம் அருகில் வீட்டு வரி உயர்வு, மின்கட்டணம் உயர்வு, ரயிலில் கட்டணம் உயர்வு, ரயிலின் ஏசி பெட்டிகளை அதிகரித்து முன்பதிவு இல்லா பெட்டிகளை குறைத்ததை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதில் வரி உயர்வை குறைக்க சொல்லியும் இல்லையேல் முதலமைச்சர் ராஜினாமா செய்ய சொல்லி கோஷம் எழுப்பப்பட்டது. இதில் தேசிய மக்கள் சக்தி கட்சி தலைவர் வழக்கறிஞர் எம்.எல். ரவி, பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் ஆர். செர்மா செல்வராஜ், பொருளாளர் முகமது சலீம், ஆர். தனசேகர், வழக்கறிஞர் தி. சிவஞான சம்பந்தம், சோசியலிஸ்ட் கட்சி தலைவர் தஞ்சை இளஞ்சிங்கம், ஜெபமணி, ஜனதா கட்சி மோகன்ராஜ், 10 ரூபாய் இயக்க மாநில செயலாளர் வழக்கறிஞர் பாஸ்கர் கண்ணன், மது ஒழிப்பு போராளி சுந்தர் கலந்து கொண்டனர்.
அதால யாருக்கு பயன்பட்டது? ஒருத்தருக்கு பயன்பட்டதா சொல்லுங்க. அவங்க கட்சிக்காரர்களான, கட்சிக்கு ஆதரவு தெரிவிப்பவர்களான கான்ட்ராக்டர்களுக்கு பயன்பட்டது, அவ்வளவுதானே ஒழிய மக்களுக்கு பயன்பட்டதா? அது கிடையாது. 42 கோடி ரூபாய், ஏற்கனவே 7 லட்சம் கோடி ரூபாய் தமிழ்நாடு கடன்ல இருக்கு. இந்த கடனை அடைப்பதற்கோ இந்த கடனுக்கு வட்டி கட்டுவதற்கோ நாம் எவ்வாறு செய்ய வேண்டும், எப்படி கொண்டுட்டு போக வேண்டும் அப்படின்னு திட்டம் அவர்கள்ட்ட இருக்கானாக்கா திட்டமே கிடையாது, எந்தவித சட்டமும் கிடையாது. அதனாலதான் பாத்தீங்கன்னாக்கா 116% வீட்டு வரியை உயர்த்துவது, மின் கட்டணத்தை ஏற்றுவது, மின் கட்டணத்தை ஏற்றுவதில்லை, வீடுகளுக்கு நாங்களே அப்சார்ப் செய்கிறோம். அதான் அவர்களே அரசாங்கமே எடுத்துக்குமா. அரசாங்கம் எங்கிருந்து எடுத்துக்கும்? அரசாங்க கஜானா காலியா கிடக்குது. 7 லட்சம் கோடி ரூபாய் கடன்ல வாங்கியிருக்கீங்க, தமிழ்நாட்டை அடமானம் வைத்து விட்டு 9 லட்சம் கோடி ஐயா அவர்கள் சொல்றாங்க, குறிப்பிடுகிறார். 9 லட்சம் கோடி ரூபாய் கடன் இருக்கு. இதுக்கு வட்டி எப்படி கட்ட போறோம்? யார் கட்ட போறோம்? அவங்க கட்சியில இருந்தா கட்ட போறாங்க, இல்ல ஒவ்வொரு மந்திரியும் அடிச்சு வச்சிருக்க கொள்ள பணத்துல இருந்தா கட்ட போறாங்க? கொள்ளடிச்சு வச்சிருக்கிறதுல அவங்க குடும்பத்தை காப்பாத்திப்பாங்க. அப்பம் புள்ள சண்டை போட்டுக்கிற கட்சியாக இருக்கு வந்துகிட்டு இருக்கோம். அவர்களுக்கு ஆதரவான கட்சிகளாக, அவர்களுக்கான கட்சிகளாக உருவாக்கி அவர்கள் வாழ்வதற்கு, அவர்கள் குடும்பம் வாழ்வதற்கு உங்களை நசுக்கத்தான் செய்ய போகிறார்கள். நீங்க 1000 ரூபாய் கொடுத்தா போதும், 1500 ரூபாய் கொடுத்தா போதும், வாங்க தேசிய மக்கள் சக்தி கட்சி கூட 2000 கொடுக்குறோம், வாங்கிக்கோங்க, ஓட்டு போடுங்க, எங்களையும் ஜெயிக்க வைங்க, எப்படி போனா என்ன, நீங்க நாங்க வாழ்றோம் அப்படின்ற கொள்கையை நாங்க எடுத்தோம் தான் அறிவார்ந்த அரசியல் என்று பேரை சொல்லாம நிச்சயம் நீங்க ஓட்டளிப்பீங்க, நிச்சயம் நாங்களும் ஓட்டளிப்போம். இன்னைக்கு ஆளுக்கு 300 ரூபாய் கொடுத்துட்டு ஒரு லாரி நிறைய கூட்டத்தை கொண்டு வந்து இறக்க முடியும். உணர்வுள்ளவர்களை கூப்பிட்டு வர முடியாது. ஏன்னா அவங்க வருவாங்க, கொடியை பிடிப்பாங்க, போவாங்க, அவ்வளவுதான் உங்களுக்கு தெரியும். போகும்போது கடையில ஒரு குவார்டர் பிரியாணி, குவார்டர் சாப்பிடுவாங்க, ஒரு பிரியாணியை சாப்பிடுவாங்க, கொடுக்கக்கூட 300 ரூபாய்க்கு. இவ்வளவுதான் நடக்கும். ஆனா உண்மையான உணர்வுகளோ செயல்பாடுகளோ உங்களுக்கான பணியாக, தன்னை இழக்கக்கூடிய பணியாக யாரும் செய்ய மாட்டாங்க. அதனால குடும்ப அரசியல்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஒருத்தர் வீட்டுல வச்சுட்டேன்றாங்க, ஒருத்தர் தூக்கிட்டு போயிட்டேன்றாங்க, ஒருத்தர் என்ன ஒட்டு கேட்கறேன்னு சொல்றாங்க, என் பேரை போடாதேன்னு சொல்றாங்க. என்ன நடந்து கொண்டிருக்கிறது? குடும்ப அரசியல்கள். ஏன்னா அவர்கள்கிட்ட அவ்வளவு சொத்துக்கள் இருக்கு. எப்பவுமே நீங்க பாப்பீங்க, வழக்கறிஞர் முறையில நீதிமன்றத்துல பாக்குற அண்ணன் தம்பி சண்டை போட்டு அப்பா அம்மா இறந்த பிறகு அந்த சொத்தை யார் பங்கிடுவது, இல்ல பங்காளி சண்டை நடக்கும், இல்ல பக்கத்தோட அக்கத்தோட சண்டை நடக்கும். எல்லாருமே சொத்துக்காக தான். ஏய், நீ வாழ்றதே நிரந்தரம் கிடையாது இந்த பூமி. நீ டூர் வந்திருக்க, கொஞ்ச நாள் இந்த பூமியை அனுபவிச்சுட்டு நீ மறுபடியும் டூர் இங்கிருந்து வந்து அங்க போய் சேரணும். இதுதான் உண்மை. ஆனா இதை மறந்துட்டு இன்னைக்கு இந்த பூமியே எங்கள்துன்ற மாதிரி குடும்பத்திற்காக இதை கொள்ளையடித்துக் கொண்டிருக்கும் கார்ப்பரேட் நிறுவனங்களாக இயங்கிக் கொண்டிருக்கிறது இந்த கட்சிகள். அப்போ உங்க தலையில தான் ஏத்த செய்வாங்க, உங்க தலையில தான் மிளகா அரைப்பாங்க. இதை நீங்க உணரணும். உணராத வரைக்கும் இப்படிதான் அரசியல் இருக்க போது. நீங்க தான் ஏதோ சினிமாக்காரன் வருவானா கோடம்பாக்கத்துல இருந்து நம்மளை காப்பாற்றுவானான்னு நினைச்சுக்கிட்டு நீங்க அவங்க காப்பாற்றுவாங்க, அவங்க பின்னாடி ஓடிக்கிட்டு இருக்கீங்க. இதுவரைக்கும் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? 1500 குளங்களை கொண்ட பரந்தூர் ஏரியை இப்பொழுது மக்களாக தன்னிச்சையாக கொடுப்பதாக விளம்பரம் செய்து கொண்டிருக்கிறது. எங்க விளம்பரம் தன்னிச்சையாக செய்தார்கள் அவங்க? எந்த மக்களும் அங்க இருக்கவும் செய்யல. இவங்களே பினாமி பேர்ல ரியல் எஸ்டேட்டுக்கு வளர்க்கறதுக்கு மக்கள், அதான் அரசு பணத்துல 2 கோடி ரூபாய் ஒரு ஏக்கராக்கு வாங்குவதற்கு இவங்களே வாங்கி போட்டு வச்சுட்டு அதை மட்டும் தான் சரணடைய செய்யறாங்க. அந்த நிலங்களை மட்டும் மறுபடியும் கொண்டு போய் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அங்க இருக்க கிராம மக்கள் யாருமே கொடுக்கல. உண்மையா விவசாயம் செய்து வாழ்ந்து கொண்டிருக்கிற, பரம்பரையாக வாழ்ந்து கொண்டிருக்க மக்கள் கொடுக்கல. இதுதான் உண்மை. நீங்க உங்களுடைய நீங்க அறிவை உபயோகப்படுத்தாம இந்த மாதிரி 1000 ரூபாய் கொடுக்குறாங்களா, 1500 கொடுக்குறாங்களா, பஸ்ல இலவசம் கொடுக்குறாங்களா, இந்த நாட்டை இலவசமா எனக்கு வீடு கொடுக்க சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு இங்க இருக்கிற எல்லா தெருமுனையில இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் அப்புறப்படுத்திட்டு வீடு கொடுப்பாங்க. ஆனா அவங்க கூட 2 லட்சம் ரூபாய் கொடுக்கணும். குறைஞ்சபட்சம் ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ள காலை நீட்டி கூட படுக்க முடியாது அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய இடத்த. எது அரசாங்கம் கொடுக்குது, இலவசமா கொடுக்கல. ஆனா அதை கொடுக்க மாட்டாங்க. குடிக்கிற தண்ணியை இலவசமா கொடுக்க முடியாத இந்த அரசியல் கட்சிகள் இவங்க எல்லாம் ஆட்சியில எப்படி இருக்கும்? இன்னும் 9 லட்சம் போய் 15 லட்சம் கடன் ஆகும். யார் கட்ட போறது? அவங்க அவங்க தாத்தா சொத்தை எடுத்து கட்ட போறாங்க. அடிச்சு அடிச்சு கொள்ள வச்சிருக்கிற சொத்தை எடுத்து கொடுக்க போறாங்க. நீங்க தான் கொடுக்கணும். உங்க தலையில தான் வரி.
நீங்க கரண்ட் உபயோகப்படுத்தணுமா? ஏத்து ஏத்து ஏத்து. இன்னைக்கு பொதுவாக நீங்க உபயோகப்படுத்தக்கூடிய வீட்டு பம்பு, தண்ணி எடுக்கக்கூடிய பம்பு, அதனுடைய கரண்ட் சார்ஜை கமர்ஷியல்ல கொண்டு வந்து அதுக்கெல்லாம் ஏத்தி இருக்காங்க. இப்ப மீட்டர் கட்டணத்துல ஏத்ததில்ல. இப்படியாக நடவடிக்கைகள் கொண்டு போயிட்டு இருக்காங்களே ஒழிய இந்த ஆட்சியாளர்கள் மக்களுக்கு செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணத்தை செய்யல. இது எங்க போய் முடியும்னா நிர்வாக சீர்கேடு தான் நடக்குது, அதுதான் நடக்கும். திருபுவனம் ஒரு காவல்துறையால ஒரு எஃப்ஐஆர் கூட பதிவு பண்ணாம ஒருத்தரை அடிச்சு கொன்னதை பாத்தீங்க. இப்ப அதுக்கு மேல இப்போ சமீபத்துல நமது அந்த டாஸ்மாக்காக ஒரு டிஎஸ்பி இருந்தவர் மக்களை பெண்களை எல்லாம் அடிச்சு துரத்தினாரு. எங்க திருப்பூர்ல அந்த திருமலா பால் நிறுவனத்தில் வேலை செய்யக்கூடிய நவீன் என்பவன் 40 கோடி ரூபாய் எடுத்ததாக ஒரு புகார் வந்தாக்கா புகாரை பதிவு செய்யாம இப்ப அவர் தற்கொலை செய்து கொண்டார் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு யாரை பலிகடா ஆக்குறாங்கன்னா எந்த எஸ்பியோ டெஸ்பியோ இல்ல, அவர் லீவ்ல போட்டு போயிட்டாரு. ஆனா பாவம் காவல்துறை சேர்ந்த இன்ஸ்பெக்டரா பலிகடா ஆக்கியிருக்காங்க. இப்படிதான் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் பாத்தீங்கன்னா திருப்புவனத்துல அந்த பெண்மணி புகார் கொடுத்த பெண்மணி மீது ஒரு சின்ன துரும்பு கூட நடக்கல. அவ்வளோ அதிகாரம் படைத்திருக்கிறார்களா என்ன? எப்படி வந்தாங்க அவங்க? வேலைக்கு போய்கிட்டு இருக்காங்க இப்ப கல்லூரிக்கு பாடம் சொல்லி கொடுத்துட்டு. இவங்க என்ன பாடம் சொல்லி கொடுப்பாங்க? எப்படி அடி காவல்துறையில போய் புகார் கொடுத்து நாம யார் அணுகணுமோ அணுகி அந்த காவல்துறைக்கு அழுத்தம் கொடுத்து அவர்களை தவறு செய்ய வைத்து அவர்கள் மீது பழிய போட்டு நமக்கு இல்லாம நம்ம அதிகாரத்தை நம்ம காப்பாத்திப்போம் நினைச்சு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு உயிர் போய்விட்டது. அந்த குடும்பம் சொல்லுது ஏதோ 3 சென்ட் நிலம் கொடுத்தாங்களாம். அது எங்க கொடுத்துருக்காங்க? உதவாக்கிற இடத்த கொடுத்து தான் சொல்றாங்க. இப்போ இன்னும் 5 லட்சம் ரூபாய் பணம் வந்து சேரல. எல்லா கட்சியும் போய் பணத்தை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பணத்தை கொடுத்து தான் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே ஒழிய இதற்கான நடவடிக்கைகளுக்கான தீர்வு என்ன, இதை எப்படி சரி செய்வது, இந்த நிர்வாக சீர்கேடை எப்படி சரி செய்வது, எப்படி கொண்டு போவது, ப்ராப்பர் இன்வெஸ்டிகேஷன் நடத்துவதற்கு காவல்துறைக்கு நாம பயிற்சி கொடுப்போமா, ரிஜுவனேஷன் அதாவது அவர்களை உற்சாகப்படுத்துவதற்கு அவர்களுக்கு பயிற்சி அப்போது அப்போது விடுமுறை காலத்தில் பயிற்சி கொடுப்போமா, விடுமுறை கொடுப்போமா என்கின்ற ஒரு திட்டங்களை எல்லாம் எண்ணங்களை எல்லாம் கொண்டு வருவதற்கு இந்த அரசாங்கம் தயாராக இல்லை, தயார் செய்யாது. திடீரென்று முடித்துக் கொண்டார் நமது டிஜிபி அவர்கள். உடனே ஸ்பெஷல் டீம் எல்லாம் கலைச்சிடுங்க. இது வரைக்கும் ஸ்பெஷல் டீம் இருக்கிறது அவருக்கு தெரியவே தெரியாது பாவம். இவர் ஒரு டிஜிபி, இப்படி ஒரு நிர்வாகம், இவருக்கெல்லாம் எதுக்கு சம்பளம் கொடுக்கணும்? நம்ம வரி பணத்துல, நம்ம வரி பணம் தான் வீணு. உங்க பாக்கெட்ல கொள்ளை அடிச்சுக்கிட்டு இருக்குது இந்த அரசாங்கங்கள். பாக்கெட்ல கையை விட்டு டைரக்டா எடுக்கலன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா வரி என்கின்ற பேர்லயும் விலைவாசி என்கின்ற பேர்லயும் உங்ககிட்ட கொள்ளை அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ரயில் கட்டண உயர்வை எப்படி ஏத்திருக்காங்க பாருங்க. அந்த ரயில்வே நிர்வாகம் கடலூர்ல பார்த்தோம், 2 குழந்தைங்க, 15 வயசு 14 வயசு குழந்தைங்க, கதவு அதாவது ரயில்வே கேட்டை சரியா மூடாததுனால ஏற்பட்ட விபத்துல போச்சு. அந்த தாய் தந்தனுடைய வலி என்ன மாதிரியான இருக்கும்? உங்க குழந்தைங்கன்னா எப்படி இருக்கும்? என்ன பண்ணுவீங்க?
ஆனா பாவம் ஏழை குழந்தைகள், அன்றாட கூலி வேலைக்கு செல்பவர்களுடைய குழந்தைகள் எவ்வளவு கடினப்பட்டு அவங்க வளர்த்திருப்பாங்க, எவ்வளவு கனவுகளோட இருந்திருப்பாங்க. ஆனா அற்பாயுசுல இப்படி போகக்கூடிய ஒரு விபத்து ஏற்பட்டிருக்கு. யார் காரணம்? டெய்லி வரக்கூடிய பாசஞ்சர் ட்ரெயின் தானே, இன்னைக்கு மட்டும்தான் வந்திருக்கா? டெய்லி தானே வந்துகிட்டு இருக்கு. அந்த பாசஞ்சர் டெய்லி வரும்போது அந்த கதவு எப்படி திறந்தது, இதற்கு யார் என்கின்ற ஒரு ஆய்வு செய்ய வேண்டிய நடவடிக்கை இல்லை. யார் அந்த சார் தான் எல்லா இடத்துலயும் நடந்துகிட்டு இருக்குது. இங்க பாத்தீங்கன்னாக்கா இப்போ 2 குழந்தைகளோட உயிர் போச்சு. யார் பலிகடா? Gate keeper. ஏன்னா அவன் தான் இழிச்ச வாயன். மேல அதிகாரிலாம் என்ன கொடுக்குறாங்க, ஆட்டோமேட்டிக் சிஸ்டம்ஸ் எல்லாம் இருக்குது, ஆட்டோமேட்டிக் லாக்கிங் சிஸ்டம் எல்லாம் இருக்கு, ஏன் செயல்படல? இப்படியான நிர்வாக சீர்கேடு. ஆனா ரயில்வே கட்டணத்தை மட்டும் நாங்க உயர்த்துறோம். ஒரு இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரயில்வே துறையிலுடைய செயல்பாடு எப்படி இருக்குன்னா, ஒரு 13 பெட்டிகளை கொண்ட ஒரு ரயில் என்ஜின்ல 4 பெட்டிகள் இருந்தது அன்ரிசர்வ்டு. எனக்கு தெரிஞ்சு நான் சின்ன பையன்ல குழந்தையில இருந்து பாக்குறது. ஆனா இன்னைக்கு நானும் ட்ரெயின்ல பயணிச்சுக்கிட்டு இருக்கேன், 2 பெட்டி தான் அன்ரிசர்வ்டு இருக்குது. அதுல வந்து குழந்தைகளை தூக்கிட்டு போக முடியாம ரொம்ப கடினப்பட்டு அவதிப்பட்டு உட்காரத்துக்கு இடம் முடியாம ஒருத்தர் மேல ஒருத்தர் இரவுல படுத்துக்கிட்டு போறதெல்லாம் பார்க்கலாம். இதற்கான திட்டங்கள் இந்த மக்கள் அரசாங்கம் கிட்ட இருக்கா? அப்போ மக்களுக்கான திட்டங்கள் ஏதாச்சும் கொஞ்சமாச்சும் இருக்கா? கிடையவே கிடையாது.
கேமரா ஒரு அசைன்மெண்ட் வேணும்.
இவங்க மக்களை பத்தி நினைச்சு கூட பார்க்கறது கிடையாது.
நீ பார்த்துக்கோ.
மக்கள் எக்கேடு கெட்டா என்ன, நாங்க ஏசி வண்டி ஓடுறோம், வந்தே பாரத் ஓடுறோம், மத்திய அரசாங்கத்தோட திட்டம் வந்தே பாரத் ஓடுறோம்.
எல்லாத்தையும் வேற ஆள்கிட்ட காசு வாங்குவேன். இதெல்லாம் வாங்கி நிறைய காசு கேட்குறாங்க, நான் கூப்பிட்றதே இல்லை.
யாருக்கு வந்தே பாரத்?
வேற கேமரா கேட்குறான்.
பணக்காரர்களுக்கான கார்பரேட் முதலாளிகளுக்கு தான் வந்தே பாரத் உபயோகப்படும்.
ஒரு 1000 ரூபா கேட்குதா?
என்னது?
சாதாரண ஏழை மக்களுக்கு உபயோகப்படுமா?
கொளத்தூர் போடுறாங்க எல்லாத்துக்கும் கேமரா
இல்லை. அப்போ அரசாங்கம் என்ன
நியூஸ் போடணுமா?
நியூஸ் போட்டு போட்டு கொடுத்துரு, ஏதாவது ஒரு லிங்க் போட்டு கொடுத்துரு.
மனநிலையில இந்த அரசாங்கம், நீங்க தேர்ந்தெடுத்த அரசாங்கம் வேலை செய்யுது?
அது நிறையா இருக்கு. நம்மள்ட்ட 30,000 சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கேன்.
இது சாதனையாக நாம் நினைக்க வேண்டாம், உலகியல் சாதனையாக நினைப்பதே தவறு.
அது ஒன்று போட்டு அது போதும்.
ஏசி போடுங்க,
1000 ரூபா கேளு,
சாயங்காலம் கூட ஒன்று இருக்கு
ஏசி போட்டு வசதி கொடுங்க. ஏன்னா இன்னைக்கு
1000 ரூபா கேளு.
கொளத்தூருக்கு, கன்ஃபார்ம்
ஆ,
அதாவது என்ன
பண்ணிட்டு கூப்பிட்றேன்.
உன்னை கூப்பிட்றேன்டா தம்பி, நீங்கெல்லாம் வர்றதே இல்லையா?
சுற்றுச்சூழல் என்ன மாதிரி நிலையில உருவாக்கிக்கிட்டு இருக்கு. திடீர்னு மழை பெய்ய, திடீர்னு வெயில் அடிக்கும்,
ரொம்ப நாள் ஆச்சு.
சொல்லு, நான் வரேன்.
அந்த மாதிரி ஒரு என்ன கிளைமேட் சேஞ்ச்
குரூப்ல பார்ப்பேன்.
நான் முதல் நாள் போகிறது நான் பார்க்குறேன்.
நடந்துகிட்டு இருக்கு. இது பாதிப்பை ஏற்படுத்தும். அப்ப என்ன வசதிகளை செய்து கொடுக்கலாம் அப்படின்னு கனவு கண்டு
ஒருத்தன் அடிச்சு கொண்டுட்டான். இப்போ பேச காவால ஆந்திராக்காரன் பாரு,
எதுக்கு சேலம்னு போற?
இலவசமாக ஏழை மக்களும் அதை அனுபவிப்பதற்கு சட்டத்திலே சமமான
பக்கத்து
அவன் தான் சம்பளமே தரது.
நிலையை ஏற்படுத்துவதற்கு உண்டான செயல்பாடுகள் நடக்க
போடுறான்.
இல்ல, உள்ள இருக்கிறவனுக்கே காசு தர மாட்டாங்க.
வேண்டும். தட்டி கேட்பவனை தண்டனை கொடுப்பதும் உங்களுக்கு ஜால்ரா போடுவனுக்கு
யார் சொன்னது? அப்படிதான் சொல்லுவானுங்க, கேட்டுக்காத.
பிரபாகர் பாத்தியா?
ஆதரவு கொடுப்பதற்கு சட்டம் இல்லை. ஒரு வழக்கு நடத்தினாக்கா அந்த வழக்குல உங்ககிட்ட பணம் இருக்குதுன்னு
கீழே விழுந்துட்டான்.
என்னன்னே சொல்ல மாட்டாங்க.
போய்கிட்டே இருப்பீங்க. வழக்கு நடத்திக்கிட்டு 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 அவன் சாவர வரைக்கும் தீர்ப்பு வராது.
ஃபோனே எடுக்க மாட்டான். திருச்சியில் இருக்காரு.
அதான் ஜெயலலிதா அம்மாவுடைய தீர்ப்பு.
சேலம்.
அந்த 350 பக்கத்தை படிச்சீங்கனாலே போதும். அந்த தீர்ப்புல எப்படியெல்லாம் அந்த சொத்துக்களை கொள்ளையடித்தார்கள் என்று.
அவருடைய அருமையான ஒரு ஆன்மீகவாதி. ஆனா என்ன நடந்தது? இந்த சொத்து குவிப்பு வழக்குல போயிட்டு எப்படி எடுத்தாங்க அந்த சொத்தை, அதையெல்லாம் படிச்சாக்கா வேதனையா இருக்கிறது. அப்ப இந்த அரசியல் தலைவர்கள்லாம் இந்த மாதிரி கொள்ளையடித்து விட்டு, corruption should be removed from the society, cancer of the society. அதாவது கேன்சர் வியாதியை போன்றது தான் இந்த லஞ்சமும் ஊழலும். ஆனா நடக்கல. எடப்பாடியார் அவர்கள் மீது புகார் கொடுக்கப்பட்டது. 7 எஸ்பி அன்பு வேலுமணி மீது புகார் கொடுக்கப்பட்டுள்ளது. இது வரைக்கும் லஞ்ச ஒழிப்புத்துறை ஏன் அதை எஃப்ஐஆர் பதிவு செய்து அதன் மீது உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை? 4 ஆண்டுகள் சென்று விட்டது. ஒரு ஊழல் ஐஐடியை அமைச்சிங்க, ஐஐடியே சொல்லிடுச்சு இந்த தஞ்சாவூர் பேடி கோட்டையினுடைய பாலத்துல ஊழல் இருக்குன்னுட்டு. ஏன் நடவடிக்கை எடுக்கல? நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க. ஏன்னா நானும் ஒண்ணுதான், நீயும் ஒண்ணுதான், நான் அடிக்கிற கொள்ளையில உனக்கும் பங்கு தான், கொடுங்க. பங்கு கொடுத்துட்டு இப்படியே நாட்டை கொள்ளடிங்க. ஏழை மக்கள், அதை சிந்திக்கக்கூடிய தன்மையில இல்லாத மக்கள் காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் என் பிள்ளைக்கு நல்லா படிப்பு கொடுக்கணும், நல்ல கான்வென்ட்ல சேர்க்கணும், அதுக்கு பஸ் சார்ஜ் கட்டணத்தை கட்டணும், ஸ்கூல் ஃபீஸ் 1.5 லட்சம் கேட்கறான், அதுக்கு கட்டணும், யாருக்கிட்ட போய் கெஞ்சுவோம், பிச்சை எடுப்போம், பிச்சை எடுத்தாச்சே என் பிள்ளைய படிக்க வைக்கிறேன். ஏங்க பிச்சை எடுக்கணும்? இதனுடைய உரிமை, உங்களுடைய உரிமை, உங்களுடைய உரிமையை நீங்க அறியாத வரைக்கும் இப்படி உங்க பாக்கெட்ல வரி என்கின்ற பேர்ல கொள்ளையடித்துக்கு தான் இருப்பாங்க. அன்னைக்கு உப்பு சத்தியாகிரகம் நடத்திய காந்திஜி அவர்கள் இன்னைக்கு மீண்டும் நடத்தணும் போல தோன்றுகிறது. ஏன்னா ஜிஎஸ்டி உப்புக்கும் போட்டு வச்சிருக்காங்க. காஃபி சாப்பிட்டேன்னா போய் ஹாட் சிப்ஸ்ல காஃபி வாங்குங்க, ஒரு காஃபிக்கு டாக்ஸ் போட்டிருக்காங்க, 18% டாக்ஸ். அப்போ நம்ம எந்த நிலையில அரசாங்கங்கள் நடந்து கொண்டிருக்கிறது? நம்ம கிட்ட இது எப்படி எல்லாம் பணத்தை பிடுங்க, திசையில எல்லாம் பணத்தை பிடுங்குறீங்க. ஒரு நல்ல ரோடு போட்டிருக்கீங்களா இது வரைக்கும்? 4 ஆண்டு காலமாக உதவாத ரோடு மெயின்டைன் பண்ணிட்டு இன்னைக்கு தேர்தல் வருது, உங்களுக்கு வேண்டப்பட்ட கான்ட்ராக்டர்களுக்கு பணத்தை சம்பாதிச்சு மீண்டும் ஆட்சி வருவதற்கு அவர்கள் கொள்ளையடித்து உங்ககிட்ட கொடுப்பதற்கு எல்லாரும் நல்ல ரோட கூட பிச்சுட்டு இப்ப ரோடு போட்டுக்கிட்டு இருக்கீங்க. மழைநீர் கால்வாய் 2400 கோடி ரூபாய். நேற்று அடிச்ச மழைக்கு எங்க பார்த்தாலும் அந்த காவால தண்ணியே போல மேல நிக்குது. என்ன காவா, புது காவா கட்டிங்க, மேலதான் நிக்குது தண்ணி. எப்படி புது காவா தானே ஓடி இருக்குன்னு இல்ல. கீழே போட்ட ஜார்ஜ் டவுன் இது நகரத்துல போட்டிருக்க கால்வாய் வந்து ஒரு ஆயிரக்கணக்கான மக்களுக்கு போட்டா இன்னைக்கு பல லட்சம் மக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆனா அதுல எல்லாம் பிரச்சனை இல்லாம அதே கால்வாய் தான் ஓடிக்கொண்டிருக்கிறது. அது மட்டும் எப்படி அப்ப திட்டம் போட்டிருப்பாங்க அன்னைக்கு? இந்த அறிவை கூட சிந்திக்காம செயல்பட்டு கொண்டிருக்கும் இந்த அரசுகளை அப்புறப்படுத்த வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. நீங்கள் காப்பாற்றப்பட வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. வரி ஏற்றத்துக்கு ஒரே ஒரு உதாரணத்துக்கு சொல்லுவோம். நம்ம விருதாச்சலத்தினுடைய முன்னாள் சேர்மன் டாக்டர் வள்ளுவன், பாமக சேர்ந்தவர் தான் அவரு. அவர் அந்த காலத்துல சேர்மன். பயணிங்கள், உங்களுக்கும் நல்லது, உங்கள் குழந்தைகளுக்கும் நல்லது. வருங்காலம் சிறப்பாக இருக்கும், இந்த நாடு சுபிக்ஷமாக இருக்கும். அமெரிக்கா என்ன, இன்னைக்கு அமெரிக்கா கிட்ட போயிட்டு பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்குது இந்த இந்திய நாடு. இப்படிதான் சொல்லணும். போயிட்டு போயிட்டு வந்துகிட்டு இருக்காரு. என்னத்துக்கு? அவரோட தலைவரை தனக்கு பிரபலத்தை ஏற்படுத்திக்கிட்டு மக்களை ஏமாத்திக்கிட்டு இன்னைக்கு மாநாடு நடத்துறாங்க முருகனுக்கு. முருகனுக்கு எதுக்குங்க மாநாடு? அவரு கடவுளுங்க அவரு. அவருக்கெல்லாம் மாநாடு தேவையா? இன்னொருத்தர் சொல்லிக்கிட்டு இருக்காரு, ஆடுகளுக்கும் மாடுகளுக்கும் மாநாடு நடத்த போறேன்னு. என்னது இது, ஆடுகளுக்கும் மாடுகளுக்கும் மாநாடு? ஆடுகளை வைத்து மாநாடு நடத்தி அரசியலை செய்து கொண்டிருக்கும் அரசியல் அறிவில்லாத அரசியல்களை நீங்க அப்புறப்படுத்த வேண்டும். அவர்களுடைய சொத்துக்களுக்காக இன்றைக்கு அரசு குடும்ப அரசியல் நடத்தி அப்பா பிள்ளை சண்டை போடுவதை நீங்க கருத்தில் கொள்ள வேண்டும். இடஒதுக்கீடு, இடஒதுக்கீடு என்று நம்மளை எல்லாம் பிரித்தாண்டு அவர்கள் வாழ்வதற்காக இதையெல்லாம் நம் மீது திணித்து உணர்ச்சி ஏற்படுத்தி இந்தி வேண்டாம், இந்தி வேண்டாம், இந்தி நிச்சயம் வேண்டாம். ஆனால் தமிழை வளர்ப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்தி வேண்டாம், அவனை ஓட வைக்கணும். அவனை ஓட வைக்கணும்னா இந்தியை ஓட வைக்கணும்னா நம்ம தமிழை எப்படி வளர்க்கணும்? அதனுடைய திட்டங்கள் இன்னைக்கு இலங்கை போன்ற நாடுகளில் சென்று வரும்போது அங்கே இருக்கும் தமிழ் அகராதி என்ன, இங்கே இருக்கும் தமிழ் அகராதி என்ன, இதையெல்லாம் சிந்தித்து பார்த்து அதற்கான வளர்ச்சியை ஏற்படுத்த வேண்டும். வெறும் மாநாடு நடத்தினா மட்டும் பத்தாது. கடவுளுக்கு மாநாடு தேவையில்லை. அவர் எல்லாருக்கும் அப்பாற்பட்டவர், எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவர். அவர் தன்னை எவ்வாறு செய்ய வேண்டுமோ அவ்வாறு செய்து கொண்டிருக்கிறார். அவரை வணங்குபவனுக்கு அவர் என்ன, எப்படி உங்களுக்கு அனுகிரகம் கொடுக்கணுமோ அந்த அருளை கொடுத்து கொண்டிருக்கிறார். நீங்கள் செய்ய வேண்டிய கடமையை காரிய நேரத்துடன் காலத்துடன் செய்து இந்த அரசியலை நடத்த வேண்டும். அந்த அரசியலை நடத்துவதற்கு மக்களாகி நீங்கள் சிந்திக்காத வரை உங்கள் பாக்கெட்டிலே, உங்கள் பர்சுகளிலே இருந்து இந்த அரசியல் கூட்டம் கொள்ளையடித்துக் கொண்டே இருக்கும். வரி என்கின்ற பெயரிலும் விலைவாசி என்கின்ற பெயரிலும் நீங்க 1000 ரூபாய் சம்பாதிச்சாலும் பத்தாது, 5 லட்சம் ரூபாய் சம்பாதிச்சாலும் இன்னைக்கு பற்றாக்குறை தான். கடன் இல்லாத மனிதரே இல்லை. கடன் கொடுக்கிறேன், கடன் கொடுக்கிறேன் என்று வங்கிகள் எல்லாம் ஈட்டிக்காரங்களாக மாறி உங்கள் கடனை கொடுத்துவிட்டு மீண்டும் உங்கள் வீட்டிலே வந்து ஜப்தி செய்யும் நிலையை பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு அழுத்தம் கொடுத்து உங்களை தற்கொலை செய்து கொள்ள சூழலை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இப்படியான ஒரு மாயை சூழலை உருவாக்கி கொண்டிருக்கிறது இந்த அரசாங்கங்கள். இந்த அரசாங்கங்களை எடுத்துவிட்டு மக்களுக்கான அரசாங்கங்களை நீங்கள் கொண்டு வர வேண்டும். அதற்கான எண்ணத்தையும் அறிவையும் நீங்க வளர்க்க வேண்டும். விழிப்புணர்வை பெற வேண்டும். அரசியல் என்றால் என்ன, யாருக்கு நாம் ஓட்டு போட வேண்டும், எதற்காக ஓட்டு போட வேண்டும், உங்களுடைய பிரதிநிதி உங்கள் தொகுதியில நிற்கும் போது அவருக்கு தான் நீங்கள் ஓட்டு போட வேண்டுமே ஒழிய, நீங்க ஏதோ முதலமைச்சர் அவங்க அப்பா காலம், அவங்க தாத்தா காலம், இறந்தவர்கள் படத்தை எல்லாம் வச்சுக்கிட்டு உங்ககிட்ட வந்து அவங்க காலத்துல அவங்க முறைகளுக்கு ஏத்துனாங்க. இன்னைக்கு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எல்லாம் வந்து விட்டது. இதையெல்லாம் கொண்டு அரசை எப்படி நடத்துவது என்கின்ற சீரிய அறிவு கொண்ட சிந்தனையாளர்களை நீங்கள் கொடுக்க வேண்டும். இந்த திமுக அரசு ஆரம்ப கட்டத்திலே மூன்று வல்லுநர்களை கொண்டு வந்தது. ரகுராம் ராஜன் மற்றும் இரண்டு பைனான்சியல் வல்லுநர்களை சேர்த்து மூன்று போட்டு கமிட்டியாக உருவாக்கியது. இன்னைக்கு அந்த கமிட்டி எங்க இருக்குன்னே தெரியல, என்ன செய்ததுன்னு தெரியல, பொருளாதாரத்திற்கான செயல்பாடுகள் என்னன்னே தெரியல. பொருளாதார வளர்ச்சி அடைஞ்சதா தமிழ்நாடு? 2 லட்சம் கோடி அன்னைக்கு சொன்னாங்க ஆரம்பிக்கும் போது, இன்னைக்கு 9 லட்சம் கோடியில நின்று இருக்கு. இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் தீர்வு விடிவு நீங்கள் எடுத்து செல்லும் அரசியல் தான் என்பதை கூறிக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி.
குறைத்திடு.
குறைத்திடு, குறைத்திடு.
குறைக்க முடியாவிட்டால் பதவியை ராஜினாமா செய்.
குறைக்க முடியாவிட்டால் பதவியை ராஜினாமா செய்.
ஸ்டாலின் அரசு, திமுக அரசு.
சார், நீங்க வந்துட்டீங்க, உங்களுக்காக ஒதுங்கி போங்க, நீங்க பழைய இன்ஸ்பெக்டர், அதனால சிஎஸ்ஆர் போடுறேன் சார். மயிலாப்பூர்ல ஒரு சிஎஸ்ஆர், அப்புறம் அபிராமபுரத்தில் ஒரு சிஎஸ்ஆர். ரெண்டாவது, இவனுங்க இந்த மழைநீர் வடிகால் கால்வாய் வெட்டுறான் பாருங்க, தாறுமாறா மரம், ஏகப்பட்ட மரத்தை வெட்டுறான், ஏகப்பட்ட ஈபி பைப்பு, ஈபி கேபிள்லாம் நிறைய டேமேஜ் ஆயிருக்கு. நான் நிறைய இடத்துல கேட்டேன், இல்லை சார், இந்த மழைநீர் வடிகால் நோண்டிட்டான் சார், அதனால அந்த சிலையெல்லாம் யார் தலையில கட்டுவான்? மின்சார உயர்வுக்கு ஒரே காரணம், இப்போதைக்கு காரணம் இந்த மழைநீர் வடிகால் கால்வாய் தான். அடுத்தது இந்த நிறைய அப்போ 9 லட்சம் கோடி கடன் வந்திருக்கு பார்த்தீங்களா? ஏன்னா குண்டுக்குழி சாலைகள் ரெண்டு, ஒரே ஒரு காரணம். 2010ல கருணாநிதி ஒரு ஜிஓ ஒன்று போட்டார், GO MS 10 information technology அப்படின்ட்டு. அது என்னன்னா, நீ கேபிள் போடுறவன் அவனே கேபிள் ரோடை தோண்டிக்கலாம், கேபிளை போட்டுக்கலாம், ரோடை மூடிடலாம். ஆனால் மெட்ராஸில் மூணான்னா 3800 ரூபா கிலோமீட்டருக்கு ஆண்டுக்கு ட்ராக் ரேட் கொடுக்கணும். அதே மாதிரி எல்லா கிராமத்துலையும் அப்படியே பண்ணி பண்ணார். கொஞ்சம் பேர் தான் கொடுத்தா. இப்போ நீங்கள் ட்ராக் ரேட் எவ்வளோடா வச்சுட்டு கேட்டிங்கன்னா ஒன்றும் கிடையாது. அவன் பாட்டில் ரிலையன்ஸ்கார கேபிளை தோண்டுவான், ரோட்டை தோண்டுவான், கேபிளை பதிப்பான், பணம் கொடுப்பான். ஆனால் அவன் ட்ராக் ரெண்ட் கட்டுறது கிடையாது. அதனால இந்த ட்ராக் ரெண்ட் நாசம் தான் ரோடு போடுறான், அதை போடுறான், எல்லாத்தையும் டேமேஜ் ஆகி தான் நமக்கு எல்லாத்துக்கும் வரி உயர்வாகி போச்சு. இந்த ரெண்டு காரணத்தினால தான். இந்த ரெண்டு காரணத்தை
இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
ஏழை எளிய மக்களை பாதிக்கும்.
ஏழை எளிய மக்களை பாதிக்கும்.
ஏழை எளிய மக்களை பாதிக்கும்.
ஏழை எளிய மக்களை பாதிக்கும்.
விலைவாசி ஏற்றத்தை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
விலைவாசியை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
விலைவாசி ஏற்றத்தை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
விலைவாசி ஏற்றத்தை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
ரயில் கட்டணம் ஏறி போச்சு.
ரயில் கட்டணம் ஏறி போச்சு.
ரயில் கட்டணம் ஏறி போச்சு.
ரயில் கட்டணம் ஏறி போச்சு.
சொத்து வரி கூடி போச்சு.
சொத்து வரி கூடி போச்சு.
வீட்டு வரி ஏறி போச்சு.
வீட்டு வரி ஏறி போச்சு.
வீட்டு வரி ஏறி போச்சு.
வீட்டு வரி ஏறி போச்சு.
மத்திய அரசே, மாநில அரசே.
மத்திய அரசே, மாநில அரசே.
மத்திய அரசே, மத்திய அரசே, மாநில அரசே.
மத்திய அரசே, மாநில அரசே.
மத்திய அரசே, மாநில அரசே.
மத்திய அரசே, மாநில அரசே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
ஏழை மக்களை வஞ்சிக்காதே.
ஏழை மக்களை வஞ்சிக்காதே.
ஏழை மக்களை வஞ்சிக்காதே.
ஏழை மக்களை வஞ்சிக்காதே.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
சொத்து வரியை திரும்ப பெறு.
சொத்து வரியை திரும்ப பெறு.
சொத்து வரியை திரும்ப பெறு.
சொத்து வரியை திரும்ப பெறு.
வீட்டு வரியை திரும்ப பெறு.
வீட்டு வரியை திரும்ப பெறு.
குடிநீர் வரியை திரும்ப பெறு.
குடிநீர் வரியை திரும்ப பெறு.
மின் கட்டண வரியை திரும்ப பெறு.
மின் கட்டணத்தை திரும்ப பெறு.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
மத்திய அரசே, மாநில அரசே.
மத்திய அரசே, மாநில அரசே.
மத்திய அரசே, மாநில அரசே.
மத்திய அரசே, மாநில அரசே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
ஏழை மக்களை வஞ்சிக்காதே.
ஏழை மக்களை வஞ்சிக்காதே.
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
விலைவாசி ஏற்றத்தை கண்டிக்கும் ஆர்ப்பாட்டம்.
விலைவாசி உயர்வை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
தேசிய மக்கள் சக்தி கட்சியின்.
தேசிய மக்கள் சக்தி கட்சியின்.
தேசிய மக்கள் சக்தி கட்சியின்.
தேசிய மக்கள் சக்தி கட்சியின்.
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
எம்எல் ரவி, தேசிய மக்கள் சக்தி கட்சி தலைவர், தஞ்சை இளஞ்சிங்கம், சோசியலிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியாவுடைய தலைவர் மற்றும் சிவஞான சம்பந்தம் மற்றும் 10 ரூபாய் இயக்கத்தினுடைய பாஸ்கர் சிதம்பரம், ஜபமணி ஜனதா கட்சியினுடைய தலைவர் செயலாளர் மோகன்ராஜ் அவர்கள் இங்கே இந்த கூட்டத்தில், இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டார்கள்.